தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் உமா மகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி. சிவனே செல்வர்களே, நாளை ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு. உமாமகேஸ்வரர் ஆலயம் என்பது ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு சிறப்பு. இவ்வாலயத்தில் ஒரே கருவறையில் சிவனும் பார்வதியும் அமர்ந்துள்ளது. இவ்வாலயம் சிறப்பு. இது திருமண வரத்தை அருள்கின்ற ஆலயம். ஆடி வெள்ளி என்றாலே அம்பாளுக்கு உகந்தது. சிவனோடு அமர்ந்த பார்வதி தாய் அம்பாளாய் அமர்ந்து இங்கு சிறப்பு வரத்தை அருள் செய்து இவ்வாலயத்தில் அம்பாளின் திருவிளையாடலில் சிவதுர்க்கையாக அன்பான மக்களை காத்து ஆனந்தமான வாழ்வை அல்கின்ற ஆடிவெள்ளி நாயகியாம் ராகுகால நாயகி சிவதுர்க்கைக்கும் காலை 11 மணி அளவில் சிறப்பு வழிபாடும், நாளை பிரதோஷ நன்னாள், ஆடி மாதத்தில் முதல் பிரதோஷம். ஆகவே நாளை மாலை 4 மணி அளவில் பிரதோஷ பூசையும், காலை 11 மணி அளவில் ஆடி வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை ராகுகால பூசையும் நடைபெறவுள்ளது. அன்பர்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து இறைவனைக் கண்டு வணங்கி அருளை பெறுமாறும், ராகு காலத்தில் வழிபாடு செய்வதால் நமது தடைகளெல்லாம் தீர்ந்து என்னாலும் இன்பமே பெறுக என்ற திருவாக்குக்கேற்ப இறைவன் வரங்களை அருள் செய்கின்ற வழிபாடுதான் ராகுகால வழிபாடு. ஆகவே அனைவரும் ஆடி வெள்ளிக்கிழமையில் நாளை காலை 11 மணி அளவில் ராகு காலத்தில் வழிபாடும், நாளை மாலை 4:30 மணி அளவில் பிரதோஷ பூசையும் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. உமாமகேஸ்வரரை கண்டு சிவதுர்க்கையை வணங்கி ஆடி வெள்ளிக்கிழமையில் ஆனந்தத்தை பெற்று என்னாலும் இன்பமே பெறுக. உங்கள் அனைவரையும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பிரார்த்தனா ட்ரஸ்ட் இறையரோடு கேட்டுக்கொள்கிறோம்.